ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புளியோதரை. கடலை சேர்த்து புளியோதரை குழம்பு நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இதுக்கு ஒரு ஆறு மணி நேரம் நிலக்கடலையை ஊற வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு சிக்ஸ் ஹவர்ஸ் ஊற வச்சுக்கோங்க. புளியோதரைக்கு ஒரு ஒன்றரை எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்காங்க. உங்கள் வீட்டு புளிப்பு தன்மைக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்ச ஊற வச்சுக்கோங்க. புளியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க, போதும். கடலை சிக்ஸ் ஹவர்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. குக்கரில் ஆறு விசில் விட்டு வேக வச்சு இன்சைடு எடுத்து வச்சுருங்க கடலையை. ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. அது சூடானதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. புளி தண்ணியை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சிடுச்சுங்க. ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்புங்க. பொன்னிறமாக வர வறுத்துக்கோங்க. பருப்பெல்லாம் பொன்னிறமாக வறுப்பட்டுடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு இணுக்கு கறிவேப்பிலை, ஒரு பதினஞ்சு மிளகாய் ரெண்டாக மூணாக கிள்ளி சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி கருகிடும். உங்கள் வீட்டு மிளகாவோட காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டு மிளகா கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. மிளகா நல்லா வறுப்பட்டுடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் புளி தண்ணி கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் இருக்கிற மாதிரி பெருங்காய பொடி, சின்ன ஸ்பூனில் அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு தேவையான அளவு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள் புளி தண்ணி. வெல்லம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்வீட்னஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இன்னும் ரெண்டு ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்தாதான் புளிப்பில் இருக்கிற எரிப்பு தன்மையை அது எடுக்குங்க. அப்போ தான் Pulikaichal நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு லேசாக ஆவி போகிற அளவுக்கு மூடி வச்சுடுங்க, போதும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. வாசனை நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா பாதியாக சுருண்டு வரணுங்க. அந்தளவுக்கு இதை கொதிக்க வைங்க. அப்புறம்தான் நம்ம கடலை சேர்க்கணும்.
கடலையை வேக வச்சு எடுத்தாச்சு பாருங்கள். இதை தண்ணியெல்லாம் ஃபுல்லாக இழுத்துட்டு வெறும் கடலையை மட்டும் எடுத்து வைங்க. இப்போ கடலை புளிக்காய்ச்சலில் சேர்க்கறதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. புளிக்காய்ச்சலும் நல்லா பாதியாக சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் எல்லா கடலையும் வேக வச்ச கடலைகள் எல்லாத்தையும் இதில் சேர்த்துடுங்க. கடலை Pulikaichal ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த Pulikaichal செஞ்சு முடித்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் கழித்து இதை எடுத்து சாப்பிட்டிங்கன்னா காரம், புளிப்பு, உப்பு எல்லாம் இந்த கடலையில் சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த கடலையை சாப்பிட சாப்பிட சாப்பிடணும் போல் இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். திரும்ப மூடி வச்சு நல்லா சுருண்டு வர அளவுக்கு கொதிக்க விட்டுடுங்க. அப்பப்போ எடுத்து கலந்து விட்டு கலந்து விட்டு திரும்ப மூடி வைக்கணுங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், கரெக்டான ஸ்டேஜ் இது. இந்த ஸ்டேஜில் நம்ம புளிக்காய்ச்சலை இறக்கிடலாங்க. மீதி கிரேவியாக இருக்கிறதெல்லாம் அந்த கடலை நல்லா இழுத்துடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்டான கடலை புளியோதரைக்கு Pulikaichal ரெடி. புளியோதரையில் எல்லோரும் கடலையை வறுத்து போடுவாங்கங்க. இது வேக வச்சு இந்த புளியிலேயே நம்ம வேக வைக்க வைக்க அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இடியாப்பத்தில் கலந்து சாப்பிட போகிறோம். புளிக்காய்ச்சலோடு சேர்த்து ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய், சிறிதளவு உப்பு போட்டு கலந்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. சூடான சாதத்தை தட்டில் ஆற விட்டுட்டு தேவையான அளவு Pulikaichal சேர்த்து ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய், தேவையான அளவு உப்பு சேர்த்து கிளறி சாப்பிடுங்க. சும்மா சூப்பராக இருக்கும். பாருங்கள், கடலை Pulikaichal பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.